எந்தெந்த ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கும், இந்த டாப் த்ரீ ராசிகள் அப்படி சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் ஒரு அதிகபட்ச உச்சபட்ச நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சியில் இந்த ராசிக்காரங்க அடைவாங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அவங்க தாங்க யாருன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? முப்பது வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை வருஷம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த ரெண்டரை வருஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த சனி பெயர்வு ஏனைய ஒன்பது ராசிக்காரர்களை விட சற்று மேலோங்கிய பலன்களை வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நண்பர்களே, நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று தாங்க. இப்போ நம்ம சேனல்லையே பார்த்துருப்பீங்க நீங்கள், பன்னெண்டு ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வீடியோஸ் வந்திருக்குங்க. இதில் உங்களுக்கு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விஷயங்கள் நடைபெறும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது. எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஒரு சில ராசி நேயர்களுக்கு நன்மைகள் கூடுதலாக இருக்கும், ஒரு சில ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். ஆனால் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கும், இந்த டாப் த்ரீ ராசிகள் அப்படி சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் ஒரு அதிகபட்ச உச்சபட்ச நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சியில் இந்த ராசிக்காரங்க அடைவாங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அவங்க தாங்க யாருன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்களிலேயே ஒன்பது கிரகங்களிலேயே அதிகபட்ச காலகட்டம் சொல்லக்கூடிய இரண்டே கால் வருடத்திலிருந்து கிட்டத்தட்ட மூன்று வருடம் வரையும், அது ஆவரேஜாக ரெண்டரை வருஷம்னு சொல்லுவோம். ஒரு வீட்டில் இருந்து அடுத்தடுத்த வீடுக்கு நகரக்கூடிய கிரகம் தான் இந்த சனி பகவான். ஆக அவர் ஒரு முறை ஒரு ராசிக்குள்ளே வந்தார்னா ரெண்டரை வருடம் இருந்து உறுதியாக நல்ல பல மாற்றங்களை தருவார். லாங் பீரியட் அந்த வீடுகளில் இருக்கிறதுனால. ஆக சனி பெயர்ச்சி மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. அந்த விதத்தில் இப்போ வருகின்ற மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஜோதிட விதிகளின் அடிப்படையில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம், இறுதியாக பத்தாம் இடம், இந்த நான்கு இடங்களில் சனி பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. அதுலேயும் மூணு ஆறு பதினொன்று மிக மிக நல்ல ஒரு அமைப்பு. அந்த இடங்களில் அமர்கின்ற சனி பகவான் சகலத்திலும் ஏற்றங்களை வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதிங்க. அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீன ராசிக்குள்ளாக வருகின்ற சனி பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் அமைகின்றார். ஆக ரிஷபராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் அமைவது அப்படிங்கிறது முப்பது வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை வருஷம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த ரெண்டரை வருஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஆக கடுமையாக உழைச்சிங்கன்னா நீங்களாம் டாப் லெவலில் வந்துடலாம். கோச்சாரம் ஒரு குறிப்பிட்ட சதமானம் தான் இருந்தாலும் இது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தரும். அதனை அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிக்கு ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அதாவது சத்துருக்களை குறிக்கின்ற, கடன் நோய் எதிரியை குறிக்கின்ற ஸ்தானத்துக்குள்ள சனி போயிட்டு அனைத்தையும் கட்டுப்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கையை மறுவாழ்வை கொடுப்பார். அந்த விதத்தில் துலா ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி டாப் செகண்டில் இருக்குது. டாப் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கும், டாப் செகண்டில் உங்களுக்கு துலா ராசி நேயர்களுக்கும் உண்டு. அதனை அடுத்ததாக மூன்றாம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு அமைகின்றார். கடந்த ஏழரை வருடமாக வச்சு அடி அடி அடின்னு அடித்து துவைச்சு காய போட்டிருக்கார் சனி பகவான். இப்போது உங்களுக்கு சில நல்ல விஷயங்களையும் அவர் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். அந்த விதத்தில் ரிஷபம், அதனை அடுத்ததாக துலாம், அதனை அடுத்ததாக மகரம்னு இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் இந்த சனிப்பெயர்வு ஏனைய ஒன்பது ராசிக்காரர்களை விட சற்று மேலோங்கிய பலன்களை வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது ஜோதிட விதிகளின் அடிப்படையில் இது ஒரு கோச்சார பலன், ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதமானம் தான் இதுக்கு பலம். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க. அந்த சுய ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்தி இருக்குது பாருங்க, அதான் வெரி இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி இங்கே எதுவும் நடந்துராது. அதை ஒரு முறை ஜோசியர்கிட்ட பார்த்துக்கிடுங்க. அதுவும் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் உண்மையிலேயே நீங்கள் டாப் த்ரீ தான், சரிங்களா? ஒருவேளை அது நல்லா இல்லை, டாப் த்ரீ ராசியில் இந்த மூணு ராசியில் ஒருத்தராக இருந்தாலும் பெரிய மாற்றம் இருக்காது. ஏன்னா ஜாதக தசாபுக்தி தான் டிசைடிங் ஃபேக்டர். அதை தாண்டி இங்கே எதுவும் நடக்காதுங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அப்போ எதுங்க இதெல்லாம் சொல்கிறோம்னா அந்த ஒரு அஞ்சு பத்து சதமானம் தாக்கத்துக்கு தான், சரிங்களா? ஏற்ற இறக்கம் தான். அதனால் இந்த மூன்று ராசி நேயர்களும் இந்த சனி பெயர்ச்சியில் நன்றாகவே இருக்க போகின்றீர்கள், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.